விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டையில் நடைபெற்று வரும் அகழாய்வின் போது பழங்காலத்து தங்க நாணயம் கிடைத்துள்ளது. வெம்பக்கோட்டையை அடுத்த விஜயகரிசல் குளத்தில் 5000 ஆண்டுகளுக்கு முந்தைய காலத்தை அறியும் வகையில் வைப்பாற்றின் வடகரையில் மூன்றாம் கட்ட அகழாய்வு பணிகள் நடைபெற்று வருகிறது. இங்கு ஏற்கனவே சுடுமண் பாண்டங்கள், பெண்கள் அணியும் ஆபரணங்கள், சங்கு வளையல்கள், திமிலுடன் கூடிய காளையின் உருவ பொம்மை, நாயக்கர் கால செப்பு காசுகள் கிடைத்தன. தற்போது 17ஆம் நூற்றாண்டில் புழக்கத்திலிருந்த தங்க நாணயம் கிடைத்திருக்கிறது. நாணயத்தின் ஒரு பக்கத்தில் 6 இதழ் கொண்ட பூ போன்ற வடிவமும் மற்றொரு பக்கத்தில் புள்ளிகளும் கோடுகளும் வரையப்பட்டுள்ளன.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.